Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன தைக்க போகிறோம்னா, ப்ளவுஸுக்கு வந்து கை எப்படி லைனிங் கொடுத்து தச்சு அதை நம்ம வந்து பெரட்டி கை கட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். அதுக்கு நான் வந்து மெயின் கிளாத்தை எடுத்து பாருங்கள், நான் வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஒரே துணியாகவும் வச்சுக்கலாம். இது பார்டர் வாட்டத்துக்கு இருந்ததுனால நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி லைனிங் கிளாத்தையும் சமமாக வச்சுக்கிட்டேன். கையோட அளவு என்னவோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு 7 இன்ச்சு 8 இன்ச்சு இந்த மாதிரி கணக்கு பண்ணி நம்ம வெட்டி எடுத்துக்கிறணும். கஸ்டமருக்கு என்ன அளவு கை இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வெட்டி எடுத்துக்கிற வேண்டியது. வெட்டி எடுத்துக்கிட்டு இப்போ நான் பாருங்கள், மெயின் கிளாத்தை போட்டு நல்ல லைனிங் கிளாத்தை கீழே போட்டு மெயின் கிளாத்தை மேலே போட்டு தைக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நம்ம தைச்சிட்டு பெரட்டும்போது ரொம்பவே இப்போ எப்படி தைக்கிறேன்னு நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவை கவனமாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். அதனால தான் நான் வந்து தைக்கும்போது பேசிக்கிட்டே என்னால் எடுக்கிறதுக்கு, ஏன்னா ஒரே இறைச்சலாக இருந்துச்சு. அப்புறம் பஸ் சவுண்டு இதெல்லாம் கேட்குதா, அதனால் நம்ம தச்சுட்டு ஒரு தடவையாக நம்ம அந்த சவுண்டை குறைச்சிட்டு நம்ம பேசிக்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ ரெண்டு இதையுமே நான் தச்சுக்கிட்டேன். கையவும் தச்சுக்கிட்டேன், லைனிங் கிளாத் கொடுத்து தச்சுக்கிட்டேன். நான் பேசுகிறதுல ஏதாவது தவறுதல் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்மளுக்கு இங்கிலீஷ்லாம் அந்த அளவுக்கு ஜாஸ்தி வராது. அதனால தான் நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரியே நான் பேசிக்கிறது. இப்போ நம்ம தச்சிட்டோமா அப்படியே பெரட்டிக்கிறோம் பாருங்கள். ஆல்ரெடி இதில் அமுக்கு தையல் போடலான்னு நினச்சேன். ஏன்னா நம்ம வேறு ஏதாவது டிசைன் வைக்கிற மாதிரி இருந்தால் அமுக்கு தையல் போடலாம். இப்போ நம்ம டிசைன்லாம் வைக்கல, அப்படியே வந்து நம்ம லைனிங் கிளாத்தை கொஞ்சோண்டு மேலே தூக்கி விட்டு அழகாக ஒரு பைப்பிங் மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுக்காம அதே கிளாத்லேயே நம்ம ஒரு பைப்பிங் மாதிரி தைக்க போகிறோம். அதுக்காக நம்ம நல்லா ஒரு வரவு கொடுத்துக்குருவோம். சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக தச்சு பழகணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். போடுறதுக்கும் நம்மளுக்கு ஒரு டிசைன் கிடச்ச மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அந்த சென்டரில், அதாவது நான் தச்சுக்கிட்டு வரேன் பாருங்கள், அந்த வரம்புலையே ஒரு தையலை நம்ம போட்டுக்கிறணும். பொறுமையாக நிறுத்தி நம்ம நிதானமாகவே தைக்கலாம். அவசரப்பட்டு சல்லு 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 சல்லுன்னு தைக்கணுன்னா இன்னும் அதுக்கெல்லாம் நாளாகும். நான் உங்களுக்கு சொல்லணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் பார்த்து தெளிவாக கற்றுக்கிறணும். நம்மளுடைய பிள்ளைகள் வந்து நம்மகிட்ட எப்படி கற்றுக்குறாங்களோ அதே மாதிரி நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் கற்றுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக நான் பொறுமையாகவே தச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஸ்பீடு பண்ணி இழுத்து விட்டு வேண்டாம், நம்ம இப்படியே நம்ம தச்சு காட்டுவோம், கொஞ்சம் நேரம் லேட்டானாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் நான் இப்போ தைக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நேராக தைச்சிக்கிட்டோம்னா நம்ம அடுத்த தையல் போட வேண்டியதில்லை.
முன்னாடியெல்லாம் நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது என்ன செய்வோம்னா, தச்சு மடித்து தைச்சு அதை எம்மிங்லாம் பண்ணுவோம். பார்த்திங்களா எவ்வளோ அழகாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு பார்த்திங்களா? இந்த பைப்பிங், அதாவது உள்ளே இருக்க அந்த லைனிங் கிளாத்துலேயே கொஞ்சோண்டு துணியை அப்படியே மேலே தூக்கி வச்சு நம்ம தைக்கிறோம். இது மாதிரி தச்சு பழகுறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு கையுமே அதே மாதிரி தச்சுக்கிட்டோம். இப்போ எப்படி இதை வந்து நம்ம வெட்டுறது அப்படிங்கிறது மெயினான பாயிண்ட்டு. ஸ்லீவ் கட் பண்ணுறது நிறையா பேருக்கு ஒரு குழப்பமாகவே இருக்குது. இது மாதிரி நேராக இருந்தால் எப்படி கட் பண்ணுறது? நம்ம சாதா ப்ளவுஸ்னால் உடனே அப்படியே கட் பண்ணிக்கிறோம். ஆனால் இந்த ப்ளவுஸில் வந்து லைனிங் ப்ளவுஸுங்கிறதுனால இப்போ இந்த ஸ்லீவ் வந்து நம்ம மடித்து போட்டுக்கிட்டோம். எப்படி மடித்து போட்டிருக்கேன்னு பாருங்கள். பக்கம் வந்து சமமாக போட்டுக்கிட்டு, அதாவது உள்ள வெளியே மெயின் கிளாத் எப்படி போடணும், ரெண்டு மெயின் கிளாத்துமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரே பக்கமாக இருக்கணும். இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக, இந்த பைப்பிங் காட்டுறதுக்காக ஒன்று மேலே ஒன்றா போட்டிருக்கேன். இப்போ அப்படியே நம்ம திருப்பி போட்டு தான் இதை மடித்து வெட்டணும். இல்லைன்னா நம்மளுக்கு கவர் தட்டெலாம் எடுத்து செய்யும்போது பக்கம் மாறி போகும். இந்த பைப்பிங் நம்மளுக்கு எவ்வளோ அழகாக சூப்பராக ஒரு டிசைன் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. சிம்பிளான ஒரு டிசைன் அப்படின்னு காட்டுறதுக்காக போட்டேன். இப்போ நான் திருப்பி போட்டுக்கிட்டேன் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ஒரு ஸ்லீவில் வந்து கீழே போயிடுச்சு, ஒரு ஸ்லீவில் வந்து நம்மளுக்கு லைனிங் மேலே நம்மளை பார்த்துருக்கு. அப்போ ரெண்டுமே ரெண்டு நல்ல பக்கமும் உள்ற போயிருக்கு. இப்போ நல்லா ஒரு நீவு நீவி விட்டுக்கிறணும். நீவி விட்டுட்டு நல்லா நீவிக்கிட்டோம். அளவு ப்ளவுஸை எடுத்து நம்ம கையோட அளவு ஃபஸ்ட்டு உயரத்தை ஷோல்டர் பக்கம் இருந்து பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிக்கிட்டு நான் பாருங்கள் இப்போ நாலாக மடித்து போட்டிருக்கேன். மடிப்பு பக்கம் வச்சுருக்கேன். ஓப்பன் பக்கம் என்னைய பார்த்துருக்கு, மடிப்பு பக்கம் எனக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இப்போ நான் ஷோல்டரில் நம்ம பைப்பிங் மாதிரி அளவு கொடுத்துட்டோம் கைக்கு. அதனால நம்ம கரெக்டாக கையோட அளவை நல்லா இழுத்து வச்சு கரெக்டான அளவுக்கு ஒரு மார்க்கு, தையலுக்கு கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டு ஒரு மார்க்கு, அப்படியே இழுத்து சுற்றளவு கையோட சுற்றளவுக்கு மார்க் போட்டுக்கிறணும். அப்புறம் நம்ம ஷோல்டர்லேருந்து அந்த ஆம்கோல் நல்லா இழுத்து வச்சு ஒரு மார்க் போட்டுக்கிறணும். இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்து வச்சுக்கிறோம். எடுத்து வச்சுட்டு நம்ம வரைகிறோம் பாருங்க. நம்ம ஷோல்டர் பக்கத்தில் இருந்தும் நேராக மேல் பகுதியிலேருந்தும் நம்ம வரைஞ்சி வெட்டலாம். இல்லை நம்ம ஆம்கோல் பகுதியிலேருந்தும் வரைஞ்சி வெட்டலாம். அது நம்ம இஷ்டம்தான். ஆனால் நம்ம கரெக்டாக மைண்ட் பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ சுற்றளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். இப்போ அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இது மாதிரி நீங்கள் இந்த மீத துணி மேலே ஒதுங்கி வருது பாருங்கள், அந்த துணி வந்து கல்லிக்கு வச்சுக்கலாம். நான் அதனால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கையோட கவர் தட்டு எப்படி எடுக்கிறது, நம்ம கை எப்படி வெட்டிட்டாலும் அதில் வந்து நிச்சயமாக நம்ம ஃப்ரண்ட் பக்கத்துக்கான கவர் தட்டு எடுத்தாகணும். அந்த பீஸ் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட்டுக்காக அப்படி வச்சுக்கலாம். பத்தலை, சுற்றளவு பத்தலை அப்படின்னா நான் இந்த ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி கள்ளி வச்சு தான் தைக்க போகிறேன். ஏன்னா கையை நம்ம கொஞ்சம் பெருசாக வெட்டியிருக்கோம், அதனால் கள்ளி வச்சு தான் தைக்க போகிறேன்.
இப்போ நம்ம கவர் தட்டு வெட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இது மாதிரி நம்ம கவர் தட்டு எடுத்து தைச்சாதான் கை ஜாக்கெட் வந்து புஃப்னு தூக்கிட்டு இல்லாமல் நல்லாயிருக்கும், கையும் படிமானமாக அமையும். இப்போ அப்படியே மடித்து போட்டுக்கிட்டோமா, அந்த சின்ன அளவாக இருக்கிறது வந்து முன்பக்கம், பெரிய அளவாக இருக்கிறது வந்து பின்பக்கம். இப்போ அது மாதிரி நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். இதை ஒரு தையல் கொடுத்துருவோம். ஒரு தையல் வந்து நல்லா ஒரு மிதியடை தையல் மாதிரி ஒரு தையலை கொடுத்தாதான் பிசுறு வெளியில் வராமல் இருக்கும், நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி கை கட் பண்ணி தைச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு தை நல்லா கை வந்து நல்லா கரெக்டாக அமையும். அதனால தான் நான் வந்து லைனிங் ப்ளவுஸ்னால் இது மாதிரி தான் நான் இப்போ லைனிங் கிளாத்தை வந்து கையோட அளவு வச்சு எடுத்துக்கிட்டு இது மாதிரி தான் நான் கை செட் பண்ணுவேன். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ திருகாமல் சில பேர் சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டே வெட்டிட்டு தைக்கும்போது ஏற்றி இறக்கி வருது, கூட குறைச்சி வருதுன்னெலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் அப்படியெல்லாம் வெட்ட வேண்டியதில்லை. இது மாதிரி நீங்கள் சமமாக வெட்டிக்கிட்டு, பட்டு நம்ம சாதா ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெட்டுறது எல்லாரும் வெட்டும்போதே நம்ம பின்பக்கம் முன்பக்கம் வெட்டி, கை வெட்டி, கிராஸ் பட்டி வெட்டி, ஊக்கு பட்டி வெட்டி வச்சுக்கலாம். இப்போ கை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா கை வந்து நம்ம லைனிங் கொடுத்து தச்சிருக்கோம். அப்படியே அதிலே வந்து பைப்பிங் மாதிரி கொஞ்சோண்டு கொடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு நம்ம அந்த லைனிங் கிளாத்லேயே வந்து அப்படியே எடுத்து வச்சு நான் தச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ இது வந்து நம்மளுக்கு கை ரெடி ஆயிருச்சு. இப்போ கவர் தட்டு எப்படி எடுத்திருக்கோம் பாருங்கள். வெட்டிட்டு நம்ம இது மாதிரி கவர் தட்டு எடுத்துக்கிறோன்னா இதுதான் நம்மளுக்கு அளவு. இந்த இடத்துல நான் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் அளவு. இதுலேருந்து இங்கிட்டு தான் நம்ம தைக்கணும். அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம தச்சு விட்றதுக்காக வச்சுருக்கேன். இப்போ நம்மளுக்கு அதில் கை ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக கற்றுக்கலாம். லைனிங் ப்ளவுஸு ரொம்ப ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.